ஹலோ வீவர்ஸ், 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதி இரவு வேளையில் இலங்கையில் கொழும்பு பகுதியில் இடம்பெற்ற ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவம் தொடர்பாகத்தான் இன்று நாம் உங்களிடம் கலந்துரையாடுகின்றோம். உங்களுக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். கொழும்பில் கொம்பனி தெருவில் உள்ள மிகவும் லக்ஸரியான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அப்பார்ட்மெண்ட் ஒன்றிலே 67ஆம் மாடியிலிருந்து 15 வயதுடைய இரண்டு மாணவர்கள் குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பற்றி இப்போது சமூக வலைத்தளங்கள், ஊடகங்களிலே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பல திடுக்கிடும் நிகழ்வுகளும் அதிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த 15 வயது இரண்டு மாணவர்களும், அதாவது மாணவியும் மாணவரும், ஒருவர் கெலனி பகுதியையும் மற்றவர் மாளிகாவத்த பகுதியையும் சேர்ந்தவர். இவர்கள் இருவரும் கொழும்பிலே ஒரு பிரபலமான பாடசாலையிலே கல்வி கற்பவர்கள். அதேபோன்று இவர்கள் இருவரும் இந்த கொம்பனி தெருவில் உள்ள இந்த லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வருகை தருவார்களாம். அதாவது இவர்கள் இருவருடைய நண்பராக அந்த அப்பார்ட்மெண்டிலே இருப்பவர் ஒருவர் இருக்கின்றார், 63வது மாடியிலே இருப்பவர். எனவே அவர் வந்து இவர்கள் இருவருக்கும் அங்கே வந்து தமது பொழுதை கழித்துவிட்டு செல்வதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறார். தங்களுடைய அப்பார்ட்மெண்டிலே உள்ள வாட்சரை கூட, காவலாளியை கூட இவர் அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த இரண்டு நண்பர்கள் வந்தால் அவர்களுக்குடனே எனது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து என்னை சந்திப்பதற்கு அனுமதி வழங்குமாறு. இந்த நபருடைய தந்தை பாகிஸ்தானைச் சேர்ந்தவராகவும் தாயார் இலங்கையைச் சேர்ந்தவராகவும் இருக்கிறார். இந்த அப்பார்ட்மெண்டிலே ஏழைகளுக்கு, சாதாரணமானவர்களுக்கு வீடுகள் வாங்க முடியாது. கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான அந்த அப்பார்ட்மெண்டிலே பணக்காரர்கள் தான் பெரும்பாலும் வீடுகளை வாங்கி குடியிருப்பவர்களாக இருக்க முடியும். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இரு நண்பர்களும், அதாவது நண்பியும் நண்பரும், அடிக்கடி பாடசாலை விட்டு இங்கே வந்து தமது பொழுதை கழித்துவிட்டு செல்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். சம்பவம் நடந்த அன்று கூட இவர்கள் பாடசாலை விட்டு 3:15க்கு, பிற்பகல் மதியம் 3:15க்கு இங்கே வந்திருப்பதாக சிசிடிவி கேமராக்களிலே பதிவுகள் கிடைப்பதாக, ஃபூட்டேஜ்கள் கிடைத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் இங்கே ஜிம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய பாடசாலை ஆடைகளை களைந்துவிட்டு ஜிம் செய்திருக்கிறார்கள், வேறு ஆடைகளை அணிந்து. அதே போன்று இவர்கள் ரெஸ்ட் எடுத்திருக்கிறார்கள். 67ஆம் மாடியிலே இவர்களுடைய சப்பாத்துக்கள், அதே போன்று சிகரெட் பேக்கெட், இவர்களுடைய மொபைல் ஃபோன், பணப்பை, பர்ஸ் என்பன கூட கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இவர்கள் அங்கிருந்து கீழே குதித்து மூன்றாவது மாடியிலே விழுந்திருக்கிறார்கள். அதாவது இவர்களுடைய பிரேதங்கள் மூன்றாவது மாடியிலே தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மூன்றாவது மாடியிலே அதாவது ஏசி ஜெனிக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே விழுந்து இவர்களுடைய தலைகள், உடல்கள் அடிபட்டு மிகவும் டேமேஜ் ஆகித்தான் இவர்கள் மரணம் சம்பவித்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. எனவே இது பற்றி சொல்கின்ற போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிஹால் தல்து அவர்கள் கூறும்போது, இது காதலா அல்லது தற்கொலையா அல்லது இவர்களுக்கு ஏதாவது தகராறு ஏற்பட்டு இது நடந்ததா என்பது பற்றி இன்னும் எந்த விதமான தகவல்களும் இல்லை. நாங்கள் இது பற்றி ஆய்வு செய்வதற்காக போலீஸ் குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம். எதிர்வரும் நாட்களில் இது பற்றிய தகவல்களை வெளியிட முடியும் என்று அவர் கூறியிருக்கின்றார். 70 மாடிகளை கொண்ட இந்த லக்ஸரி அபார்ட்மெண்டிலே 67வது மாடியிலே தான் இவர்கள் சந்தித்துக் கொள்வதாகவும் 63வது மாடியிலே இவர்களுடைய நண்பர் இருப்பதாகவும் தான் தகவல்கள் கிடைக்கின்றன. 67வது மாடியிலிருந்து இருவரும் குதித்திருக்கலாம். ஆனால் ஒரே மாடியிலே அருகே அருகே இவர்கள் எவ்வாறு குதித்து இவ்வாறு தற்கொலை பண்ணியிருக்க முடியும் என்ற ஒரு சந்தேகமும் கூட எழுகின்றது. எது எப்படி இருந்தாலும் எதிர்காலத்திலே நடைபெறுகின்ற இந்த ஆய்வுகளின் மூலம்தான் உண்மை தெரிய வரும். நல்லது, மற்றுமொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.